எங்கெங்கெல்லாம் அனுமதி சித்தம் பெர்மிசிவ் will இருக்கிறதோ அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, தேவன் துக்கத்தோட அனுமதிப்பார். துக்கத்தோட நான் போகணும், நான் செய்யணும், நான் வாங்கணும், இதை கட்டணும், அதை செய்யணும், அதை வாங்கணும், இதை படிக்க, இதை பிடிக்கணும், இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், ஃபாரின் போகணும், இதை கட்டணும், இதை வாங்கணும், இதை செய்யணும், இப்படிதான் இருப்பேன். ஓ தேவன் சொல்லுவார், ஓகே ரைட், உனக்கு சுயாதீனம் மேன், உனக்கு சுயாதீனம், சுதந்திரம், ஓகே வச்சுக்க. ஓகே, எப்படி கொடுத்தார், எப்படி கொடுத்தார் என்பதை ஓசியாவின் புஸ்தகத்தில் ராஜாவை எப்படி கொடுத்தாருங்கிறத ஓசியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஓசியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம், டேனியல், டேனியலுக்கு அடுத்த புஸ்தகம் ஓசியா, ஓசியாவினுடைய பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஓசியா பத்தொன்பது பதிமூ பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. எனக்கு ராஜாவையும் அதிபதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்றாயே, இப்போதும் உன்னுடைய எல்லா பட்டணங்களிலும் உன்னை ரட்சிக்கும் ராஜா எங்கே? உன் நியாயாதிபதிகள் எங்கே? நான் கோபத்திலே உனக்கு ராஜாவை கொடுத்தேன். நான் உனக்கு ராஜாவை கொடுத்தேன். எப்படி கொடுத்தேன் அப்படின்னா, என் கோபத்திலே கொடுத்தேன். அல்லது வேறு விதமா சொன்னா துக்கத்தோட கொடுத்தேன், துக்கத்தோட கொடுத்தேன், கோபத்தோட உனக்கு நான் ராஜாவை கொடுத்தேன். ஓகே, இந்த பக்கத்துக்கு கொண்டு கையில வச்சுக்கோ. சங்கீதம் நூத்தி ஆறாவது சங்கீதம், சங்கீத புஸ்தகம் நூத்தி ஆறாவது சங்கீதம். இது பதினான்காம் வசனத்தில் பதினான்காம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். வனாந்திரத்திலேயே, அது இஸ்ரவேல் கானான் தேசத்தை சுதந்திரித்து நியாயாதிபதிகள் காலங்கள் எல்லாம் முடிந்து சாமுவேல் தீர்க்கதரிசியினுடைய காலத்தில் உண்டான காரியத்தை நாம் தியானித்தோம். இது இஸ்ரவேலர்களுடைய வனாந்திரத்தில் உள்ள காரியம். நூத்தி ஆறாவது சங்கீதம் பதினான்காம் வசனம். வனாந்திரத்திலே இச்சை உள்ளவர்களாகி அவாந்திர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். கொடுத்துட்டு அதோட சேர்த்து என்னத்தை அனுப்பிச்சிட்டார் அப்படின்னா, அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை, லீனஸ், இளைப்பை சேர்த்து அனுப்பினார்.
ஓகே, அதாவது என்ன கவனிங்களேன், நெய்யி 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 நெய்யின்னு அப்படியே போட்டு கொடுங்க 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 கொடுங்கன்னு சொல்லிட்டு நச்சரிக்குது. இச்சை உள்ளவர்களாகி கேட்டுக்கிட்டே இருக்கிற நெய் நெய் நெய். ஓகே, கொடுத்தார். எதையும் சேர்த்து கொடுத்தார் அப்படின்னா இளைப்பையும் சேர்த்து கொடுத்தார் அப்படின்னா அது என்னடா இளைப்பையும் சேர்த்து கொடுத்தார்னா, ஏண்டா இவளை கட்டிக்கிட்ட, ஏண்டா ஃபாரினுக்கு போன, ஏண்டா இந்த வீட்டை கட்டின, ஏண்டா இந்த டிரான்ஸ்பரை கேட்டேன், எனக்கு ப்ரொமோஷன் வேணும், எனக்கு ப்ரொமோஷன் வேணும், ப்ரொமோஷன் வேணும், ப்ரொமோஷன் வேணும், ப்ரொமோஷன் வேணும், நான் இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும், வீட்டை கட்டணும், வீட்டை கட்டணும், வீட்டை கட்டணும், வீட்டை கட்டணும், நெய்யி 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 போட்டு போட்டு முண்டு முண்டுன்னு முண்டு இச்சித்து ஜெபம் பண்ணி விசுவாசித்து ஆ விசுவாசிக்கிறார்களா? நீங்கள் இன்னும் ஆஹ் ஜெபிக்கவில்லை, நீங்கள் விண்ணப்பிக்கவில்லை, விண்ணப்பிக்காதனால் உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை. ஓகே, விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிக்கிறேன் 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 விண்ணப்பிக்கிறேன். நான் தேவ சித்தத்தின்படி விண்ணப்பிக்கிறான்னு இல்லை, விண்ணப்பிக்கிறேன் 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 விண்ணப்பிக்கிறேன், விண்ணப்பித்து இச்சித்து தேவ சித்தமான் இல்லையா அதை ஒடுக்கி இச்சித்து இச்சையோடு கேட்டு அதோட சேர்த்து என்னத்தை வாங்கிட்டாரு அப்படின்னா, நான் சில மனுஷர்களை நான் அறிவேன். அப்படி என்னுடைய ஆசிரியர் பணியிலேயே நான் அறிவேன். அவருக்கு எப்படியாவது ப்ரொமோஷன் ஆயிடணும், ஹெட் மாஸ்டர் ஆயிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அந்த ஹெட் மாஸ்டர் ஆயினா அந்த ஹெட் மாஸ்டருங்கிறதுனால அவருக்கு வந்து என்ன அப்படின்னா பெரிய பண பயன்லாம் ஒண்ணும் கிடையாது, பண பயன்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் இன்னும் ஹெட் மாஸ்டர் ஆனா நிறைய பாக்கெட்டு தான் காலியாகும். நிறைய வர்றவங்க போறவங்க எல்லாத்தையும் செலவு செஞ்சுக்கிட்டு அதை செஞ்சுக்கிட்டு போயிட்டு ரொம்ப பிரச்சனை பிரச்சனை தான். ஆனா தான் வீட்டுக்கு முன்னால இப்படி ஒரு லேபிள் போட்டுக்கலாம்ல, head master, M A, B Ed, MPhil, இன்னும் என்னென்ன இருக்கும் அந்த எம்ஃபில்குள்ளாரே அதெல்லாம் இருக்கும்ல. எம்ஃபில்குள்ளாரே என்ன இருக்கும் சொல்லுங்க அப்போ, பிஏ இருக்கும், அந்த எம்ஃபில்குள்ளாரையே எம்ஏ இருக்கும், பிஏ இருக்கும், எம்ஏ இருக்கும், எம்ஃபில் இருக்கும். நம்மால் கூட பாரு, B A comma M A comma MPhil comma அப்புறம் P Q R S Y Z X Y Z H M. என்னடா பெரிய ஹெச்எம் அப்படின்னா panchayat union, panchayat union elementary school. அது பஞ்சாயத்து யூனியன் எலிமெண்டரி ஸ்கூல்னு போட்டா நம்மளால பாக்குறோம் போறோம் வரோம்ல ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பியூ ஸ்கூல் அப்படி பியூ ஸ்கூல், அது பியூ எலிமெண்டரி ஸ்கூல்லாம் போட்டா பிரச்சனை, பியூ ஸ்கூல் இவ்வளவு நீட்டத்துக்கு A B C D H Y Z X Y Z Q H M P U school.
ஹானர், ஹானர் சீக்கிங், இச்சை. ஓகே, கடைசியில பார்த்தா ஏண்டா ஹெட் மாஸ்டர் ஆனோம், ஏண்டா ஹெட் மாஸ்டர் ஆனோம், ஏறினதுல இருந்து இறங்க முடியல வேற. வாழ்நாள் ஃபுல்லா வாழ்நாள் ஃபுல்லாவே torture, tension, torture, tension, B P, heart attack. அப்படிப்பட்டவர்களை நான் அறிவேன். அவ்வளவுதான். இந்த பூமியில அது யார் இருந்தாலும் சரி, அவன் வேதத்தை அறிஞ்சாலும் சரி, அவன் வேதத்தை அறியாதவனா இருந்தாலும் சரி, இந்த வனாந்தரத்தில் யாராவது இச்சை உள்ளவர்களாகி ஏதாவது ஒண்ணு சுதந்திரிச்சான்னா அந்த இச்சையோட கூட சேர்ந்து இன்னொன்னு இருக்கு, பிளஸ் அது போனஸ், அது சோ அது கூடவே சேர்ந்து வாங்கிக்க வேண்டியதான். ஒண்ணு போனுச்சுன்னா இன்னொன்னு வாங்கிக்க வேண்டியதான். இச்சையை சுதந்திரிச்சாங்கன்னா கூடவே ஒரு போனஸ் போட்டு கொடுத்துருவாங்க. என்ன போட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னா இலவசம், ஆத்தும இளைப்பு இலவசம், வாங்கிட்டே போயிடலாம். பிரியமானவர்களே, சோ இப்படிதான் சத்ரு உலகத்தாரை விட்டுருங்க, அஞ்ஞானிகளை விட்டுருங்க, தேவனுடைய பிள்ளைகளை வனாந்திரத்தில் இந்த இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் இச்சை உள்ளவர்களாக்கி அவர்கள் தேவனை தேவனிடத்தில் அந்த இச்சை நிமித்தம் கேட்க வச்சு அதோட அந்த இச்சையோடு சேர்ந்து ஒரு இளைப்பையும் சேர்த்து வாங்க பண்ணி அவருடைய வாழ்க்கையை ஒரு இளைப்பாக்கி சோர்வடை செய்து லீனாக்கி அவருடைய வாழ்க்கையில எழும்ப முடியாதபடிக்கு சத்ரு பண்றது அவருடைய தந்திரம். So we should be very careful. Okay, இப்ப நாம் ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் இப்ப ஒரு ஒரு சத்தியத்தை நாம் தெரிந்திருப்போம். என்ன அப்படின்னா, காட்ஸ்னுடைய பெர்ஃபெக்ட் will, permissive will, தேவனுடைய ஆஹ் நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் அப்படின்னு தேவனிடத்துல இருக்கா? இருக்கு. அதான் நமக்கு ஆரோக்கியம். அதுலதான் நம் நம் நம்மளுடைய லைஃப் அதுல இருக்கணும். இஸ்ரவேலர்களை குறித்து தேவன் அவர்களுக்கு ராஜாவாய் இருந்து ஆளுகை செய்ய வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பரிபூர்ண சித்தம். ஜனங்கள் அதை விரும்பல. அவர்கள் இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாய் எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு மனுஷிகமாய் இச்சை உள்ளவர்களாகி தேவனிடத்தில் உண்டு கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். அது தேவனுடைய அனுமதி சித்தம். அதனுடைய காரியங்கள் என்னென்னங்கிறது பின்னால ஓசியா, எங்க உன் ராஜா எங்காச்சு, ராஜா ராஜான்னு கேட்டியே, உன் ராஜாவா உன்னை வந்து இப்ப உன்னை காப்பாத்துனது, உன் ராஜாவா உன்னை சரியா நடத்தினா அப்படிங்கிற தேவன் ஓசியால கேட்கிறார். ஓகே, ஒன்று. இன்னொரு காரியம், எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம், எண்ணாகமம் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இங்கே தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் என்னது என்றும், தேவனுடைய தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் ரெண்டரை கோத்திரத்தாருடைய அனுமதி சித்தம் என்னங்கிறதையும் நாம் பார்க்கிறோம். எண்ணாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ரூபன் புத்திரர் காத் புத்திரருக்கு ஆடு மாடுகள் மிகவும் திரளாய் இருந்தது. பாத்துங்க, that's a danger. Prosperity, the danger of prosperity, the danger of prosperityங்கிறது இந்த அதிகாரத்துக்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு தலைப்பை கூட கொடுக்கலாம். ரூபன் புத்திரர் காத் புத்திரருக்கு ஆடு மாடுகள் மிகவும் திரளாய் இருந்தது. ஓகே, அப்படியே வந்துகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு கால வனாந்திர ஜீவிதத்தில் நான் உண்மையில அவனை அவனை அவன் இந்த ரெண்டரை கோத்திரத்தார், மனாசேனுடைய பாதி கோத்திரத்தார், ரூபன் கோத்திரத்தார், இந்த காத்து கோத்திரத்தாருடைய பக்க டேலண்ட் ஃபெலோஸ் பாருங்களேன். அவர்கள் இஸ்ரே எகிப்தை விட்டு அவர்கள் வெளியில வரும்பொழுது தங்களுடைய ஆடு ஆடுகளோடு ஆடு மாடுகளோடு கூட வந்தாங்க. வனாந்திரத்துல நாற்பது வருஷத்துல அந்த மந்தை சேதப்படாதபடிக்கு எவ்வளவு கேர்ஃபுல்லா ஜாக்கிரதையா கொண்டு வந்திருக்கானுங்க பாருங்க. அவங்களுடைய டேலண்ட்டை நாம என்ன சொல்றது? ரூபன், காத், ஆஹ் இன்னொரு மனாசேயனுடைய பாதி கோத்திரத்தார் அவர்கள் எங்க வந்துட்டாங்க அப்படின்னா யோர்தான் நதிக்கரைக்கு வந்துட்டாங்க. இந்த எண்ணாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நீங்க கருத்தாய் கவனிக்கணும் உங்கள் அன்போடு நான் வேண்டுகிறேன். அல்லது வேற மாதிரி சொன்னோம்னா border Christian, border border Christians, beware of beware of border Christianity. எல்லை ஓர எல்லை ஓர கிறிஸ்துவத்தை குறித்து நாம் எச்சரிக்கை உடையவர்களாய் இருப்போம். Beware of border Christianity. காட்ஸுடைய perfect will என்ன? தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் என்ன அப்படின்னா, இஸ்ரவேலுடைய பனிரெண்டு கோத்திரங்களும் இஸ்ரவேலுடைய பனிரெண்டு கோத்திரங்களும் வனாந்திரத்தில் மோசேயினுடைய தலைமையின் கீழ் நடத்தப்பட்டு, அதற்கு பிறகு யோசுவாவுடைய தலைமையில் யோர்தானை கடந்து, யோசுவாவுடைய தலைமையில் யோர்தானை கடந்து, அதுக்கப்புறம் வரக்கூடியதான எரிகோ, ஆயி வரிசையா இருக்கக்கூடியதான கானான் தேசத்தினுடைய பட்டணங்கள் எல்லாம் அவர்கள் சவதரித்து அவரை சுதந்திரிக்க வேண்டும் என்பது காட்ஸுடைய பெர்ஃபெக்ட் பரிபூர்ணமான சித்தம்.
ரெண்டரை கோத்திரத்தார் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆடு மாடு திரளாய் அவர்களுக்கு இருந்ததனால் அவ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கிலயாத் அப்படிங்கிறதான யோர்தானுக்கு இக்கரையில், யோர்தானுக்கு அந்த பக்கம் கானான், யோர்தானுக்கு இக்கரையில் அந்த கிலயாத் தேசத்தில் யோர்தானுடைய நதி வளம் மிகுந்த காண்கையில் நல்ல தண்ணி நல்ல பசுமையான இடத்தை பார்த்த உடனே இந்த ரெண்டரை கோத்திரத்தார் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாருங்களேன், மூன்றாம் வசனம், அவர்கள் ஆஹ் எங்க வந்துட்டாங்கன்னா மோசஸ்ட வந்துட்டாங்க. ஆஹ் ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம், உமது அடியாருக்கு ஆடு மாடுகள் உண்டு, உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயை கிடைத்ததானால் எங்களை யோர்தானுக்கு நதிக்கு அப்புறம் கடந்து போக பன்னீராக. இந்த நாட்டை, இந்த கிளையாத்தை, இந்த யோர்தானுக்கு இக்கரையில் உள்ளதானதை அடியாருக்கு காணியாட்சியாக கொடுக்க வேண்டும் என்றார்கள். அதுவும் சுதந்திரிச்சதுதான், அதுவும் இவர்கள் சுதந்திரிச்சதுதான். ஆனால் காட்ஸோட பெர்ஃபெக்ட் will அந்த பக்கம் போகணும். ஆனா என்ன பண்ணிட்டா அப்படின்னா, நமக்கு சீட்டு எங்க உழுதுன்னு தெரியாதுடா, நான் ஏற்கனவே நான் ரூபன் கோத்திரத்தான், என் தகப்பனுடைய மஞ்சத்துல ஏறினவன் நானு, எனக்கு சீட்டு எப்படி உழுவுன்னு தெரியாது, வேண்டாம், எங்கேயாவது பார்டர்ல கீடர்ல எங்கேயாவது போட்டு உளுந்து சீட்டு உளுந்துச்சுன்னா நம்மளுடைய பிசினஸ் போயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷன் நல்லா இருக்காது. ஆகையினால பார்த்த மாத்திரத்துல இந்த இடத்தை அப்படியே நம்ம தக்க வச்சுக்குவோம். இதுவும் பார்டர் தானே, இதுவும் பார்டர் தானே, இதுவும் சுதந்திரிச்சனுடைய காணியாட்சி தானே. ஏன் இந்த பார்டர்ல ஏன் இந்த யோர்தானை கடக்கணுமா? ஏன் இப்படி சிலுவை சுமக்கணுமா? ஏன் இப்படி கஷ்டப்படணுமா? ஏன் இங்கே இருந்தா ஆவாதா? இங்கதான் பசுமை இருக்கே, இங்கதான் பச்சை இருக்கே, தண்ணி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு எங்களுக்கு கொடுக்க வேண்டும்ன்றார்கள். ஏன் அப்படி கேட்டாங்கன்னா, இங்க பாருங்க, பதினா பதினாறாம் வசனத்தில், பதினாறாம் வசனம், அப்பொழுது அவர்கள் சமீபத்தில் வந்து எங்கள் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் எங்கள் பிள்ளைகளுக்காக பட்டணங்களையும் இங்கே கட்டுவோம். எங்க வந்துட்டாங்க பாருங்க. அப்ப எது? அப்ப கானான் அதெல்லாம் இருக்கட்டும் பிரதர், அதெல்லாம் அதெல்லாம் இருக்கட்டும். நாங்க எங்களுக்கு நாளைக்கு எங்களுடைய ஃபியூச்சர், எங்களுடைய பிசினஸ்க்கு இது ஏற்ற இடம், எங்களுடைய பிசினஸ்க்கு ஏற்ற இடம், எங்களுடைய பிள்ளைகளுடைய ஃபியூச்சருக்கு, எஜுகேஷனுக்கு, நாளைக்கு நல்லது கெட்டதுக்குள்ள இந்த பிளேஸ் எங்களுக்கு பியூட்டிஃபுல் பிளேஸ். ஆகையினால எனக்கு இங்கேயே கட்டுவோம், இங்கே இருந்துருவோம் அப்படின்னா.
ஓகே, கடைசியில ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று நடந்துச்சு. மோசே அவர்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டார். இதுக்கு நீங்க உண்மையா இருக்கணும்னு சொன்னார். இல்ல நான் உண்மையா இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க போய் இந்த இடத்த சவதரிச்சிருங்க, ஆனா போய் உங்க சகோதரர்களுக்கு நீங்க உதவி செஞ்சுட்டு தான் நீங்க வரணும்னாங்க. ஓகே, நாங்க இருந்துடுறோம்னு சொல்லிட்டாங்க. இருந்துட்டு அதுக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு கேட்டா, காலத்துக்கு அவங்க எங்க உட்காந்துட்டாங்க அப்படின்னா பார்டர்லயே உட்காந்துட்டாங்க. இவர்களுக்கு நாம என்ன பேர் கொடுக்கலாம் அப்படின்னா border Christians, minimum minimum Christians, சிலுவை எடுக்க விரும்பாத பார்டர் கிறிஸ்டியன்ஸ், மினிமம் கிறிஸ்டியன்ஸ். எவ்வளவு குறைச்சலா கீழ்ப்படிஞ்சா போதும், எவ்வளவு குறைவா, அவுட்டர் அவுட்டர்லயே இருக்கிறது, தலையை உள்ளார கொடுக்காம இருக்கிறது, தலையை உள்ளார கொடுக்காம இருக்கிறது, கஷ்டப்பட கஷ்டப்பட விரும்பாம இருக்கிறது, கிடைச்சத இது ஆதாயம் பார்க்கிறது, இன்மையை பார்க்கிறது, தொலைநோக்கு பார்க்காம இருக்கிறது, பூமியை பார்க்கிறது. பிரியமானவர்களே, நான் ஒரு காலம் பார்டர் கிறிஸ்தவ வாழ்க்கை நான் வாழ வேண்டாம். யார் அந்த பார்டர் கிறிஸ்டியன்ஸ்? தங்களுடைய ஃபியூச்சர், தங்களுடைய பெனிஃபிட், தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய பிசினஸ், தங்களுடைய கம்ஃபர்டபுள் லைஃப், லக்ஸரி லைஃப், இதற்காகவே வாழ்கிறவர்கள். நம்ம கண்ணுக்கு முன்னால எப்பொழுதுமே ரெண்டு இருக்கணும், anointed life or comfortable life. நாம் ரெண்டு ரெண்டு வச்சுக்கணும். அனாயிண்டட் அபிஷேகிக்கப்பட்ட வாழ்க்கையா, சொகுசான வாழ்க்கையா? அபிஷேகிக்கப்பட்ட வாழ்க்கையா, சொகுசான வாழ்க்கையா? ஆண்டவரே எனக்கு அபிஷேகிக்கப்பட்ட வாழ்க்கை வேணும். அப்படியா? அபிஷேகிக்கப்பட்ட வாழ்க்கை வேணும், காணும் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் வேணுமா அப்படின்னா யோர்தான்ல இறங்கணும், சிலுவை சுமக்கணும், சுயத்துக்கு மறிக்கணும், அங்க கானானியர்களை ஃபைட் பண்ணணும், அப்புறம் சுதந்திரிக்கணும். அது கா பாலும் தேனும் வழிகிறதானே தேசம். எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இன்மையே போதும் அப்படின்னு நினைச்சிட்டா என்ன ஆகும்? சோ பின்னால நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் அந்த இடம் ஆஹ் எப்படி அந்த இடம் ஆச்சு அப்படின்னா, அவர்கள் பார்டர்ல இருந்தாங்க. பார்டர்ல இருக்கிறவருடைய டேஞ்சர்ஸ். ஒன்று நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம், First Chronicles chapter five verse twenty six. அந்த வசனத்தை நீங்க பார்க்க முடியும், உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஒன்று நாளாகமம் First Chronicles chapter five verse twenty six. ஆகையால் இஸ்ரவேலின் தேவன் அசீரியா ராஜாவாகிய பூலின் ஆவியையும் அசீரியா ராஜாவாகிய தில்காப்பித்லின் நேசரின் ஆவியை எழுப்பினதாலே அவன் ரூபனிய ரூபனியரும் காத்தியரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் ஆகிய அவர்களை சிறைப்பிடித்து இந்நாள் வரைக்கும் இருக்கிறது போல அவர்களை ஆற்றங்கரைக்கு கொண்டு போனான்.
ஃபர்ஸ்ட் கேப்டிவ்ஸ் யார் என்றால் இந்த ரெண்டரை கோத்திரத்தார். அசீரியா ராஜா ஒரு காலகட்டத்தில் இந்த பார்டர்ல இருந்த இந்த ரெண்டரை கோத்திரத்தாரை சிறைப்பிடிச்சு கொண்டு போயிட்டான். ஃபர்ஸ்ட் கேப்டிவ்ஸ் ஆஃப் அசீரியா கொண்டு போனது இவங்களதான். பிரியமானவர்களே, இவைகளெல்லாம் தேவன் திருஷ்டாந்தமாய் நமக்கு வைத்திருக்கிறார். யார் யாரெல்லாம் பார்டர் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறார்களோ அவர்களுக்கு உண்டான டேஞ்சர் என்ன அப்படின்னா, அவர்களை சிறைப்பிடிப்பதற்கு, எஸ்பெஷலி யாரை சிறைப்பிடிக்கிறதுக்கு அப்படின்னா மெயினா சொல்றேன், வாலிப பிள்ளைகளை. வாலிப பிள்ளைகளை யார் யாரெல்லாம் தேவனுடைய பர்ஃபெக்ட் வில்ல சபையின் நடுவில், திருச்சபையாகிய சரீரமாகிய சபையின் நடுவில் பத்திரமாய் சகோதர சகோதரிகளுக்குள்ளாக நம்மளுடைய பிள்ளைகள் அப்படியே சூழ்ந்து இருக்கணும். அப்படியே சகோதர சகோதரிகளுடைய சூழ்ந்து அந்த அரவணைப்புல பிள்ளைகள் இருக்கும் பொழுது பாதுகாப்பு. அப்படி இல்லாதபடிக்கு நான் சும்மா விசிட்டர் மாதிரி ஒரு பார்டர் கிறிஸ்டியன் போல நான் எங்கேயாவது தேர்ட் ரேட் பிலீவரா நான் எங்கேயாவது அவுட்டர்ல பார்டர்ல இருந்தேன் அப்படின்னா என்ன வருவாங்க அப்படின்னா, boy friends, girl friends, satanic agents, worldly media, இன்னும் உலகத்தினுடைய என்னென்ன காரியங்கள் இருக்கோ அத்தனை வந்து எதை ஃபர்ஸ்ட் கேப்சர் பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகளை. எந்த பிள்ளைகளுக்காக தோ பிசினஸ்க்காக எந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் பட்டணம் கட்டுவோம்னு நினைச்சாங்களோ அந்த பிள்ளைகள் எல்லாம் அவங்களுடைய சந்ததியில என்ன கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா கேப்சர்ட் கேப்சர்ட் பை அசீரியன். நாம் எவ்வளவு பயந்திருக்க வேண்டியது இருக்கிறது. Future, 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 future savings, future savings, future, future education, future, future, future. Yes, we have to plan for the future, hundred percent. Yes. நம்மளுடைய நாளைய தினத்துக்காக, நம்மளுடைய ஃபியூச்சருக்காக we can plan, we should plan. We can save, we can save for the future, we can plan for the future. கட்டாயம், with all means, by all means. Save பண்ணலாம், பிளான் பண்ணலாம். இருபது வருஷத்துக்கு பிள்ளைகளுக்கா இப்ப நம்ம பிளான் கூட போட்டு வைக்கலாம். நத்திங் ராங், தப்பே கிடையாது. ஆனா பிரியாரிட்டி, பிரியாரிட்டி தேவன் முதலிடமா இல்லாம பாருங்க, எங்க இருந்து அவர் பிளான் பண்ணி இருந்திருக்கணும் அப்படின்னா, யோர்தானை தாண்டி வந்து தேசத்துக்குள்ள இருந்து அவர்கள் தேவனுடைய பரிபூர்ணமான சித்தத்தை செஞ்சுக்கிட்டு யோசிச்சிருந்திருக்கணும்.